கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்.
தொடு திரை டச் ஸ்கிரீன் எப்படி வேலை செய்கின்றது? நாம் இன்று அதிகமாக பயன்படுத்தும் சாதனங்களில் முக்கியமானது டச் ஸ்கிரீன் கொண்ட smart phone, Tablet முதலியவைகள் ஆகும். ஆனால் இந்த தொடுதிரை எப்படி வேலை செய்கின்றது என்பதை பற்றியும், ஒரு விரலால் தொட்டவுடன் அது எப்படி ஒரு செயலாக மாறுகின்றது என்பதை பற்றியும் சுவாரஸ்யமான அறிவியல் தகவல்களை நாம் தெரிந்து கொள்வோம். முதலில், டச் ஸ்கிரீன் என்பது ஒரு சென்சார் பொருத்தப்பட்ட கண்ணாடி. இதன் பின்புறத்தில் இருப்பது வெறுமனே கண்ணாடி அல்ல, அதில் மின்காந்த வரிகளும் ஒளி பிரதிபலிக்கும் அலையூட்டங்களும் இருக்கின்றன. பொதுவாக இரண்டு முக்கிய வகை டச் ஸ்கிரீன் தொழில்நுட்பங்கள் உண்டு. ஒன்று ரெசிஸ்டிவ் டச் ஸ்கிரீன், இரண்டாவது capacitive touch screen. Resistive type touch ஸ்கிரீன்கள் பழைய ஏடிஎம் மெஷின், பிக்சல் குறைந்த மொபைல்களில் இருந்தது. இது மேலே மற்றும் கீழே என இரண்டு மெல்லிய புலன்களை கொண்டது. நாம் அழுத்தும் போது இந்த இரண்டு புலன்களும் ஒன்றுக்கொன்று தொட்டு அதில் மின் ஓட்டம் ஏற்படுவதன் மூலம் அந்த மாறுதலை கண்டறிந்து எந்த இடத்தில் தொடப்பட்டது என்பது உணரப்படுகின்றது. ஆனால் இன்று பெரும்பாலான ஸ்மார்ட் போன்களில் கெப்பாசிட்டிவ் டச் ஸ்கிரீன் தான் பயன்படுத்தப்படுகின்றது. இதில் முக்கியமாக நமது விரலால் உள்ள மின்சாரம் தான் முக்கிய பங்கு வகிக்கின்றது. கெப்பாசிட்டிவ் ஸ்கிரீனில் கண்ணாடி மேல் சிறிய மின்னோட்டங்களை தாங்கும் புலங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். நாம் விரலை ஸ்கிரீனில் வைக்கும்போது அந்த இடத்தில் மின்சாரத்தன்மை மாறுகின்றது. அந்த மாறுதலை ஒரு சிறிய சிப்செட் உணர்ந்து அந்த இடத்தை ஸ்கிரீனில் பதிவு செய்கின்றது. இந்த வேலையானது மிகவும் வேகமாக நடக்கின்றது. ஒரு வினாடிக்கு ஆயிரக்கணக்கான முறைகளுக்குகின்றது. இதனால் தான் நாம் ஸ்கிரீனில் ஸ்வைப் செய்தாலும் ஸ்க்ரால் செய்தாலும் ஒட்டுமொத்த செயல்களும் மின்னலை போல் வேலை செய்கின்றன. இந்த அடிப்படையில் நம்முடைய விரல் அல்லது மின்சாரம் உள்ள பொருளால் மட்டுமே இந்த டச் ஸ்கிரீன் வேலை செய்யும். ஒரு குச்சி, பேனா அல்லது கையுறை அணிந்து கொண்டு அழுத்தினால் டச் ஸ்கிரீன் வேலை செய்யாது. இதனால் தான் சிலர் ஸ்டைலஸ் பென் எனும் மின் அணு சார்ந்த பேனாக்களை பயன்படுத்துகின்றார்கள். நிறைவாக இந்த டச் ஸ்கிரீன்கள் இன்று கல்வி, வணிகம், மருத்துவம், வீடியோ கேமிங் போன்ற அனைத்து துறைகளிலும் பயன்பட்டு வருகின்றன.
இன்னும் சொல்லப்போனால் இந்த தொடுதிரை தொழில்நுட்பம் என்பது பல துறைகளிலும் பல கருவிகள் மூலம் பாமரனுக்கும் கிடைக்கும் வகையில் பயன்படுவது அறிவியலின் அதிசயமே. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.